இப்போ school going kids, I have kids uh, at home. So even for school going kids at age of uh, four to five, seven years, எந்த ஏஜ்க்கு அப்புறமா you do you recommend?
After six months எல்லா சில்ட்ரன் போட முடியும். It can come in the child vaccination ப்ரோட்டோகாலில் தான் போட முடியும். So you just protecting severe form of influenza infection சில்ட்ரனில். Hundred percent minimal infections வரும், அப்பர் அப்பர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ், ஒரு காஃப் வரும். But you can only prevent the complication of flu such as encephalitis எல்லாமே. அண்ட் சில்ட்ரன் யாருக்கு லங் பிரச்சனை இருக்குது, எல்லாமே லைக் சிஸ்டிக் ஃபைப்ரோசிஸ், எல்லாமே who have heart problems, அவருக்கு எல்லாமே கண்டிப்பாக this injection has to be given annually.
அதனால் இப்போ நம்ம பீடியாட்ரிக் டிபார்ட்மெண்ட்லேயும் நாங்கள் வேக்சினேஷன் சென்டர் மூலமாக குழந்தைங்களுக்கு இந்த வேக்சின் போட ஆரம்பிச்சிட்டோம்.
Pregnant ladies, uh, do you recommend vaccination?
Actually இந்த ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்து இந்த வேக்சின் போடுறது ரொம்ப சேஃப். ஏன்னா இது ப்ரெக்னென்சி மூ இல்லை வந்து ஃப்ளூ வந்தால் அந்த அம்மாவை ட்ரீட் பண்ணுறது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஃபஸ்ட்டு மூணு மாதத்தில் இருந்தாங்கன்னா நம்மளுக்கு அந்த ஃப்ளூ மாத்திரைலாம் கொடுக்க முடியாது. அதனால் நம்ம சிம்டம் வச்சு தான் ட்ரீட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதுக்கு மேலே ரிஸ்க்கை பொறுத்து நாங்கள் வந்து ஃப்ளூ மருந்து கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் எப்போவுமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மதரை வந்து அதை அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. இந்த வேக்சின் போட்டோன்னா அது டியூவல் எஃபெக்ட் இருக்குது. எப்படின்னா இந்த வேக்சின் போட்டோன்னா அந்த குழந்தைக்கு அம்மாவோட தொப்புள் கொடி மூலமாக அந்த மருந்து வந்து குழந்தைக்கு போய் அந்த குழந்தைக்கு பிற்காலத்தில் வந்து அதுக்கு ஒரு இம்யூனிட்டி டெவலப் ஆகும். அதனால எப்போவுமே ஒரு அம்மாவுக்கு போடுறது நல்ல.
ப்ரெக்னென்ட் லேடிஸில் if there is a flu infection, அவருக்கு ஒரு இன்வெஸ்டிகேஷன்ஸில் எக்ஸ்ரே பண்ண முடியாது, சிடி பண்ண முடியாது, because all these are radiation exposure. So இப்போ flu just with influenza treat பண்ணுறேன், லைக் ஜஸ்ட் ஒரு ஸ்வாப் எடுத்துட்டு, sometimes it can be false positive also. So அதுக்கு ஒரு கொஞ்சம் பிரச்சனை. And also when a mother has flu infection, the severity of the infection is higher. So compared to regular public ஒரு elderly people and pregnant ladies, complications நிறைய வரும். So if you can avoid it with a simple ஒரு vaccine shotல, it's better to vaccinate her. And the ideal time would be the tetanus vaccination எப்போவுமே சிக்ஸ்டீன் வீக்ஸ்க்கு அப்புறம் தான் பண்ணுவார், கூட பண்ணிக்கலாம். So first end of first time when our baby growth, organogenesis எல்லாமே கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பண்ண வேண்டாம்.
த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே இந்த குழந்தைய வளர்ச்சியில் அது ஒரு விதத்துலேயும் பாதிக்காது அப்படின்ற ஸ்டடீஸ் நிறைய இருக்குது. அதனால நாங்கள் வந்து அது வந்து டெட்னஸ் வேக்சினோட சேர்ந்தது கொடுப்போம். அந்த அம்மா வந்து அந்த ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பரில் டே ப்ரெக்னெண்ட்டாக இருந்துச்சுன்னா கரெக்டாக நம்ம வந்து அக்டோபர் மாதம் முடிஞ்ச உடனே அந்த வேக்சினை கொடுக்கலாம். இதே அந்த அம்மா வந்து ஜான்வரி பிப்ரவரி மார்ச்லேயே ப்ரெக்னென்ட் ஆயிடுச்சுன்னா அந்த ரெண்டாவது டெட்னஸ் போடுவோம் ஆறாவது மாதம் அந்த மாதிரி. அந்த நேரம் அந்த ஜூலை ஆகஸ்ட் மாதம் வந்துடும். அந்த டைமில் நம்ம போட்டுக்கலாம். அந்த மாதிரி அம்மாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் முடிஞ்சால் நம்ம சேஃபாகவே இந்த வேக்சின் போட்டுக்கலாம்.
K G Hospital.